வணக்கம் நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ரொம்ப சந்தோஷம், மகிழ்ச்சி. ஆமாம், மாத rasi palangal நமக்கு ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும். இந்த மாதம் என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக தான் நம்மளுடைய சேனல் வாயிலாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பிப்ரவரி மாதத்தை எடுத்துக்கொண்டீர்கள் என்ன, சூரிய பகவான் தான் மாத கிரகத்தினுடைய தலைவர். அப்போ சூரிய பகவான் மகர ராசியிலே தை மாதத்திலே இருக்கிறார். அப்போ அந்த மகர ராசி தை மாதத்தில் இருக்கிற பொழுது கிட்டத்தட்ட ஆறு நாட்கள் போன மாதத்தில் இருப்பார், இந்த மாதம் முழுவதும் இருக்கிறார். அப்போ தை மாதத்தில் சூரிய பகவான் மகர சங்கராந்தி உத்தராயணம் பிறந்திருக்கு. ஆனால் ஒவ்வொருவருக்கும் தனித்தனியான முறைகளை எல்லாம் உணர்ந்து கிரகங்களை எல்லாம் வரிசைப்படுத்தி சொல்ல போகிறோம். மாதத்தின் முற்பகுதி பிற்பகுதி எல்லாம் சொல்ல போகிறேன். இதற்கு பின்பகுதியிலேயே உங்களுக்கு இடையில பரிகாரங்கள்லாம் நான் சொல்லிடுவேன். நேயர்களே, இதை நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம். ஸ்ரீ குருப்பியோ நமக, ஸ்ரீ மாத்ரே நமக, அகத்தி சாய நமக. குருவடிவாகி குவளையந்தன்னில் திருவடி வைத்து திறமீது பொருள் என்று பிப்ரவரி மாத rasi palan ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கடகராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்கும் என்று இந்த மாதம் பார்ப்போம். கடகராசி அன்பர்களுக்கு தாய்மையை அடையாளமாக கொண்ட கடகராசிக்காரர்களுக்கு இரண்டில் கேது பகவானும் எட்டாம் இடத்தில் ராகு பகவானும் இருப்பது அது கவலைக்கிடமான ஒரு சூழல். தொடர்ந்தாற்போல் பொருளாதார சிக்கல்கள், குடும்ப உறவுகளில் பிரச்சனை, ஆசைகளை அனுபவிப்பதில் தடுமாற்றங்கள், தயக்கங்கள், இரவு தூக்கமில்லை, அமானுஷ்ய கனவுகள், கீழே விழுதல், ஏமாற்றத்தை சந்தித்தல், வேலை பறிபோகுதல், அது மட்டும் இல்லாமல் அடுத்தவர்களுக்காக உழைக்கப் போய் அவர்கள் முன்னேறுதல், இது போன்ற சூழல்கள். பாக்கியத்தில் இருக்கக்கூடிய Sani Bhagawan பொதுவாக உங்களுக்கு பல வகைகளில் சிரமங்களை தருகிறது. Sani Bhagawan உங்களுக்கு அவருடைய பார்வையின் வாயிலாக பதினொன்று, அதே போல் மூன்றாம் இடம், அதே போல் கடகத்திற்கு ஆறாம் இடம். அப்போ பதினொன்று மூன்று ஆறு இந்த வீடுகளில் சனியின் பார்வை, வக்ர குரு அவரின் பார்வை அஞ்சு ஏழு ஒன்பது என்கிற பார்வை உங்களுக்கு ஓரளவிற்கு சாதகமாக தரும். இந்த மாதம் ஏற்றத்தாழ்வுகள் நிறைந்ததாக தான் இருக்கும். உடல் நலத்தில் குறிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். காரணம், ஏழாம் இடத்தில் வரக்கூடிய கிரக அமைப்புகள் சரியில்லை. மாத தொடக்கத்தில் Sevvai புதன், அதுக்கப்புறம் ஆறாம் இடத்தில் Sevvai புதன், அதுக்கப்புறம் ஏழாம் இடத்தில் கிரகங்கள் Sevvai புதனோடு Sukran சூரியன் எல்லாம் எட்டாம் இடத்திலேயே சஞ்சாரம் செய்வார்கள். அப்படி செய்கின்ற பொழுது உங்களுக்கு உறவுகள் ரீதியான வகையில் பிராபலங்கள் உண்டாகும். உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். எங்கேயும் அசால்ட்டுத்தனமாக இருக்கக்கூடாது. புதிய இடங்களுக்கு போகும்போது கவனமாக இருக்கணும். இரவில் பயணங்களை தவிர்க்கப்பட வேண்டும்.
ராகு எட்டாவது வீட்டில் பன்னிரெண்டாவது வீட்டில் வக்ரகுரு இருப்பதினால இந்த கான்செப்ட் பிற்பகுதியில் நான்கு கிரகங்களுடன் எட்டாவது வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் திடீர் அதிர்ஷ்டங்களையும் கிரக நிலைகளின் விளைவாக உங்கள் ஆரோக்கியத்திற்கு பாதிப்பையும் ஏற்படுத்தி கொள்ளும். கவனமாக இருக்க வேண்டும். பிறர் உபயோகித்த பொருள்கள், படுக்கைகள் இவைகளை உபயோகிக்கக்கூடாது. கொஞ்சம் விஷக்கிருமிகள் தாக்கும்படியாக நோய்வாய்ப்பட்டவர்களை பார்க்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். நல்ல பலன்கள் இந்த ஆண்டு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் தான் உங்களுக்கு அமையும். நல்ல முன்னேற்றத்திற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கிறது. தொலைதூர உறவுகள் இவைகள் எல்லாம் உங்களுக்கு நன்மையை தரும். உங்களுக்கு வியாபாரத்தில் செய்யக்கூடியவர்களுக்கு தொலைதூர உறவுகள் மூலியமாக வணிகங்கள் வளர்ச்சிகள் ஏற்படும். அதே போல் வெளிநாட்டு வழிகள் மூலம் நல்ல ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கும். எட்டு என்பது திடீர் அதிர்ஷ்டத்தை தரும். அதே போல் வணிகத்திற்கு முன்னேற்றத்தை அளிக்கும். வேலை செய்பவர்களுக்கு மாத தொடக்கத்தில் குறிப்பாக முதல் பாதியில் பதவி உயர்வுகள் கிடைக்கும். மாதத்தின் பிற்பகுதியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா வேலை அழுத்தம், டிப்ரெஷன் அது போன்ற பிரச்சனைகள் வரலாம். அதையெல்லாம் உங்களுக்கு ஒரு மனசில் வலியும் வேதனையும் உண்டாக்கும். வேலை செய்ய வேண்டியிருக்கும். வே விடாமுயற்சியுடன் வேலை செய்யணும். யாரையும் நம்பி பொறுப்பை ஒப்படைக்கக்கூடாது. காதல் விவகாரங்களுக்கு இந்த மாதம் பொறுத்தளவில் நன்றாக இருக்கும். உங்கள் காதல் வாழ்க்கை மலரும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டால், ஐந்து குடையவன் உச்சமாகிறான். அதாவது வந்து Sevvai பகவான் கடகத்திற்கு யோகத்தை தரக்கூடியவர் ஏழாம் இடத்தில் உச்சமடைகிற பொழுது வீர தீர சுவராசியமான காதல் நன்றாக இருக்கும். அதுவே திருமணத்திற்கான சூழலையும் நல்ல வழிவகுத்து தரும். அதே போல திருமணமானவர்கள் காதல் மற்றும் காதல் விஷயங்களில் சில சிக்கல்களை சந்திக்க நேரிடும். ஏன்னா சனியினுடைய பார்வை, ராகுவினுடைய இடைஞ்சல்கள், அன்பை பரிமாறிக்கொள்வதற்கும் இடைஞ்சல் வரும். பாவக்கிரகங்களுடைய பார்வை, சேர்க்கை, தொடர்பு இவைகள் யாவும் சேர்ந்து நல்ல பலனை அனுபவிக்க விடாமல் ஏதோ ஒரு வகையில் தடுக்கும். அதனால் நீங்கள் கவனமாக இருக்கணும். உங்கள் வருமானத்தை அதிகரிப்பதில் கவனம் செலுத்தணும். செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். மாணவர்களுக்கு கலவையாக தான் இருக்கும். நன்மையும் தீமையும் கலந்து தான் வரும். கடின உழைப்பும் படிப்பும் உங்கள் கல்வியில் வெற்றியும் போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகக்கூடிய மாணவர்கள் மிகவும் கடினமாக உழைக்க வேண்டி வரும். அதனால் இந்த மாதம் உங்களுக்கு சவாலாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனைகளையும் அல்லது குறைபாடுகளையும் தவிர்க்க உங்களுடைய முயற்சிகளை முடிந்தவரை அதிகரிக்கணும். எஃபர்ட் அதிகமாக போடணும். அதனால் கூட்டு சேர்ந்து குரூப் ஸ்டடி படிக்கிறவங்க அவங்க பிரச்சனைகள்லாம் உங்கள்கிட்ட வந்து உங்களை படிக்க விடாமல் தடுக்கும். அதனால் முடிந்தவரை நீங்கள் உங்கள் தாய் தந்தையர் உடல்நல பிரச்சனையால் பாதிக்கப்படலாம். தாயும் தந்தையரையும் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். பரிகாரம் அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதத்தில் நீங்கள் அனுமன் சாலிசா என்பதை படித்து ஓதினால் மிக நன்றாக இருக்கும். ஆஞ்சநேயருக்கு வடமாலை சாத்தினால் நன்றாகும். வெற்றிலை மாலை, துளசி மாலை சாற்றி சனிக்கிழமை தோறும் வழிபட்டால் நன்மை உண்டாகும். திங்கட்கிழமை திங்கட்கிழமை விரதம் இருந்தீங்கன்னா, சோமவார விரதம் இருந்தால் கசப்புகளை எல்லாம் இனிப்புகளாக மாற்றக்கூடிய அற்புதமான கோயில் வழிபாடு மிகுந்த வெற்றியை தரும் கடகராசி அன்பர்களுக்கு. நன்றி, வணக்கம்.
கடகராசி கடகராசி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தாயில்லம் கொண்டவர்கள்னு சொல்லலாம். கடகராசி கடக லக்னத்தில் பிறக்கிறவங்களாம் வந்து பார்த்திங்கன்னா அதீதமாக அடுத்தவங்க மேலே அன்பு காட்டக்கூடியவங்களும் அக்கறை எடுத்துக்கக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ராசிநாதன் வந்து யாருன்னா சந்திரன். சந்திரன் தான் தாய்க்காரகன்னு சொல்லுவாங்க. தாய்க்காரன் மட்டும் இல்லை, மனம் உடல் காரகன் அவர் தான், தாய்க்காரகன் அவர் தான், தாயை குறிக்கக்கூடியவர்னு சொல்லலாம். இப்போ சூரியன் வந்து எப்படி அப்பாவை குறிக்கிற கிரகம்னு சொல்கிறோமோ அது மாதிரி சந்திரன் வந்து தாயை குறிக்கக்கூடிய கிரகம். அதனால் கடகராசியில் பிறக்கக்கூடிய ஆணோ பெண்ணோ ரெண்டு பேராக, பெண்ணாக இருந்தாலும் சரி ஆணாக இருந்தாலும் சரி, அவங்களுக்கு வந்து தாய்மை உணர்வு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். தாய்மை உணர்வுனா என்ன? த தான் பிள்ளை அப்படின்றது மட்டும் இல்லாமல் எல்லா குழந்தைகளையும் நம் ஒரு ஒரு தாய்மை உணர்வோடு அணுகக்கூடியவங்களா இருப்பாங்க. எல்லாத்துக்குமா தாய்மை உணர்வோட தன்னுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தக்கூடியவங்களா இருப்பாங்க. பிரதிபலன் பாராமல் சாப்பிட்டீங்களா, வச்சிங்களா, சாப்பிடுங்க, சாப்பிடுங்க சாப்பிடுங்க அப்படின்னு உரிமையாக கண்டிக்கிறதாகட்டும், நம்ம ஒரு தப்பு பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் பண்ணுறது தப்பு அப்படின்னு வந்து உரிமையாக சொல்கிறதாகட்டும், இதெல்லாம் வந்து கடகராசியை நண்பர்களாக கொண்டவங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருப்பாங்க. ஸோ அதுதான் கடகராசிக்காரர்கள் இயல்பும் அதுதான். அதே நேரத்தில் வணிகத்திறன் அப்படின்றது வந்து கடகராசிக்காரர்கள் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். எந்த இடத்துல மார்க்கெட்டிங் ஸ்கில் இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படிப்பட்ட இந்த கடகராசிக்காரர்களுக்கு மார்ச் ஆறாம் தேதி நடக்க இருக்கக்கூடிய sanipeyarchi என்ன மாதிரி பலன்கள் கொடுக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இவ்வளோ நாள் வந்து அஷ்டம சனி காலத்தில் இருந்துகிட்டு இருந்தீங்க இல்லையா? ஸோ இது வந்து மாறி சனி வந்து ஒன்பதாம் இடத்துக்கு போ வரப்போகிறாரு. இதே வந்து ஒரு சிறைவாசத்துலேருந்து வெளிப்பட்ட மாதிரியான ஒரு ஒரு ஐ ஓப்பனிங் காலம்னு சொல்லலாம். ஒரு கிளாரிட்டி கிடைக்க போகுதுன்னு சொல்லலாம். உங்களுக்கு நீங்கள் என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் அச்சத்துலையும் பயத்துலையும் தேவையற்ற சிக்கல்கள்லையும் போராட்டங்களையும் சிக்கிட்டு வ வேதனையும் வருத்தப்பட்டிருப்பீங்க. செய்யாத குற்றங்களுக்கு அவப்பெயர் ஆகியிருப்பீங்க. இதெல்லாம் நீங்கி நீங்கள் நான் செஞ்சது சரிதான் அப்படின்னு எல்லாரும் உங்களை புரிஞ்சு உங்களுக்கான மதிப்புகளை திரும்ப கொடுக்கக்கூடிய காலமாக சனியுடைய பயிற்சி காலம் அமைய போகுது. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சனி எட்டாம் இடத்து சனி அப்படின்றது ரொம்ப பொல்லாதுன்னு சொல்லுவோம் நம்ம. அது உண்மையும் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா எட்டாம் இடம்ன்றது வந்து கர்மஸ்தானம், உச்சபட்சமான கர்ம பலன்களை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அங்கே கர்மக்காரகன் சனியை வந்து உட்கார்றாரு அப்படின்போது வந்து சொல்லனா துயரங்களை வந்து நீங்கள் கடந்த காலங்களை பார்த்துருப்பீங்க. கடன் சார்ந்த விஷயங்களாகட்டும், உறவு சார்ந்த விஷயங்களாகட்டும், எல்லா வகையிலையும் நண்பர்களிலையும் சரி, நல்ல உங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய நீங்கள் யாராருக்கெல்லாம் நன்மை செய்ய அவங்களே உங்களுக்கு எதிரியாக பகையான கதையெல்லாம் கடந்த காலங்களில் நடந்திருக்கும். ஸோ அதெல்லாம் மாறி மறைஞ்சு நான் கடந்த ரெண்டு வருஷம் மட்டும் சொல்ல, அதுக்கு முன்னாடியுமே நான் சொல்கிறேன். இதுனா க சனியோட இல்லை ஏழுலேருந்து எட்டுலேருந்து வரிசையாக அப்படி தான் கடந்த அஞ்சு ஆறு வருஷமாக உங்களுக்கு போயிட்டு இருந்திருக்கும். ஸோ இப்போ இதுலேருந்தெல்லாம் வந்து ஒரு ஒரு என்ன தப்பிச்சோன்னு நம்ம வெளியே வந்த மாதிரி தான் வச்சுக்கோங்களேன். ஒரு இயற்கையை உங்களுக்கு விடுதலை கொடுக்குது, உங்கள் பிரச்சனையிலேருந்து வெளியே வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுது. அதுதான் சனியோடைய பயிற்சியோட அடையாளமாக இருக்குது. சனி வந்து மீனத்தில் வந்து அமரப்போறார் ஒன்பதாம் இடத்துல.
ஒன்பதாம் இடத்துல அமர்ந்து, அது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, சனி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ராசிக்கு ஒரு சுழற்சியில் திரும்ப வர்றதுக்கு முப்பது ஆண்டுகள் எடுத்துப்பார். ஒவ்வொரு ராசியிலும் ரெண்டு ஆண்டுகள், அப்படி பன்னெண்டு ராசியும் சுற்றி ஒரு ராசிக்கு வர்றதுக்கு வந்து முப்பது ஆண்டுகள் ஆகிடும். ஸோ கடக ராசிக்காரர்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வந்து Sanibhagwan வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். இந்த ஒன்பதாம் இடம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதாவது அதிர்ஷ்டங்களை கொடுக்கக்கூடிய, பாக்கியம்னா எல்லாருமே தெரியும் இல்லையா, அதிர்ஷ்டங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள், அதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானம். ஸோ இந்த ஸ்தானத்துக்கு Sanibhagwan வர்றது, அது மட்டும் இல்லாமல் கடக ராசிக்கு பாக்கியஸ்தானமாக வர்றது வந்து பார்த்திங்கன்னா மீன ராசி. மீன ராசிக்குரிய அதிபதி குரு. கடக ராசிக்கு மிக சிறந்த நட்பு கிரகம்னு சொல்லுவோம். ஸோ அந்த குருவோட நிலை இங்கே நம்ம முக்கியமாக எடுத்துக்க வேண்டியது இருக்குது. அந்த குருவோடைய வீட்டுக்கு வரக்கூடிய சனி, அவர் யார்? சனி யாருன்னா உங்களுக்கு ஏழாம் இடத்துக்கும் அதிபதி அவர் தான். ஏழாம் இடம்ன்றது திருமணஸ்தானம். உங்களுடைய வாழ்க்கை துணை, தொழில் பங்குதாரர்கள், இவங்களெல்லாம் சொல்கிற ஸ்தானத்துக்கு அதிபதியும் சனி தான் வராரு. ஸோ இது நாள் வரைக்கும் உங்களுக்கு தொழில் சார்ந்த, குடும்பம் சார்ந்த விஷயங்கள் இருந்த சிக்கல்கள், போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே தீர்வு கிடைக்கிறதுக்கான காலமாக இந்த ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரக்கூடிய அந்த சனி பயிற்சி காலம் மார்ச் ஆறாம் தேதிக்கு மேலே வந்து இருக்க போகுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒன்பதாம் இடத்துல சனி இருந்தால் பெரிய துயரங்களை கொடுக்க மாட்டார். பொதுவாக வந்து சனி வந்து இந்த நாலு எட்டு பன்னெண்டாம் இடம் ஜென்ம ராசியில் இருக்கும்போது கொஞ்சம் சில துயரங்களை கொடுப்பார் தான். இதெல்லாம் தாண்டி ஒரு ஒரு ஆவரேஜாக நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய இடம் அப்படின்னா கெ கண்டிப்பாக கெட்டது செய்ய மாட்டார் அப்படின்னு சொல்கிற இடம் அப்படின்னா ஒன்பதாம் இடம் பிரதானமான இடம். ஸோ அந்த இடத்துல வந்து அஞ் ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடம் இங்கெல்லாம் வந்து பெருசாக தொந்தரவு கொடுக்க மாட்டார். அப்படி உங்களுக்கு வந்து ஒன்பதாம் இடத்துக்கு வரப்போகிறார். இனிமேல் உங்களுக்கு ராஜயோக காலம்னே நம்ம சொல்லலாம் கோச்சார அடிப்படையில். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசிக்கு பாக்கியநாதன் சொல்லக்கூடிய குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல இருந்துட்டு இருக்கார், மிதுன ராசியில் இருந்துட்டு இருக்கார். அவருமே வந்து மே இருபத்தாறாம் தேதி பயிற்சியாகி உங்கள் ஜ ராசிக்கே வந்துடுவார். ஜென்ம குரு வனவாசத்தை கொடுத்துருவார் அப்படி இப்படின்லாம் சொல்லுவாங்க இல்லையா, நீங்கள் அதெல்லாம் வந்து கவலையப்பட வேணாம். ஏன்னா அவர் உங்களுக்கு பாக்கியநாதனாக வந்து ஜென்ம ராசிக்குள்ளே வர்றதுனால உங்களுக்கு பாக்கியங்களை அள்ளி கொடுக்க போகிறார். உங்களுக்குள்ள நிறைய பாசிட்டிவிட்டியை வந்து கொடுக்க போகிறார். உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ந நல்ல வந்து இது நாள் வரைக்கும் இருந்த அந்த எதிர்மறையான விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட உங்கள்கிட்ட இருந்து விலகி ஒரு மனசில் ஒரு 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 என்ன சொல்கிறது, ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள்லாம் வரக்கூடிய பாசிட்டிவான எண்ணங்களை கொடுத்து உங்களையும் உங்களுடைய வாழ்க்கை சூழலுமே வந்து ஒரு பரிசுத்தமாக ஆக்கக்கூடிய நிலையில தான் வந்து குரு பகவானோட த பலன்கள் உங்களுக்கு இருக்குன்றதை நான் உறுதியாக சொல்கிறேன். அது மட்டும் இல்லாமல் அந்த நம்ம Sanibhagwan ஒன்பதாம் இடத்துல இருக்க சனி இருக்கார் இல்லையா, அவருக்கும் குருவுடைய பார்வை இனிமேல் கிடைக்க போகுது. சனி குரு பார்வை தொடர்புகள் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா வேலை நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கிறது, நல்ல மாறுதல், வேலை மாறுதல், ஒரு நிறுவனத்துக்கு வந்து இன்னொரு நிறுவனத்துக்கு போகிறது, பணப்புழக்கம், ஒரு நிறுவனம் நடத்திட்டு இருக்கீங்கன்னா உங்கள் நிறுவனத்துக்கு தேவையான புது உபகரணங்கள், எபிக் எக்யூப்மெண்ட்ஸ், கருவிகள் வாங்குறது, தொழிற்சாலை வச்சுருக்கீங்கன்னா தொழிற்சாலைக்கு தேவையான மிஷின்ஸ் வாங்குறது, இந்த மாதிரியான விஷயங்கள், கடல் கடந்து பயணங்கள், கடல் கடந்த மு பயணங்கள் எடுத்துகிட்டு இருக்க முயற்சிகளில் வெற்றியாகிறது, தொழில் சார்ந்த முயற்சிகளாகட்டும், படிப்புக்காகட்டும், எல்லா வகையிலுமா இந்த குருவும் சனியும் சேர்ந்து உங்களுக்கு வந்து மிக சிறந்த யோக பலன்களை வரக்கூடிய காலங்களை கொடுக்க போகிறாங்க அப்படின்றதான் நான் கடகராசிக்கு சொல்ல விரும்புகிற விஷயம்.